பொங்கல் சாப்பிட்டது ஒத்துக்கல, அது இதுன்னு போய் சொல்லி நைஸா லீவ் போட்டாளுவோ. ஏம்மா நிஜமாவே பொங்கல் சாப்பிட்டது வயித்த கலக்கிட்டோமா, அதாம்மா இன்னைக்கு போகல. நாளைக்கு ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு ஓடிடணும்னு சொல்லிவிட்டேன். சரிம்மா தாளிக்காத, நாளைக்கு போயிருவோம். தாளிக்காதவ தாளிக்காத, ஆ நாளைக்கு ஓடிருங்க பத்துக்கிடுங்க. 4 நாள் லீவ்ல பொங்கல் லீவ்ல ஆடியாச்சு, மறுபடியும் இன்னைக்கு லீவ் போட்டாளுவோ. எரிச்சலா இருக்கு எனக்கு, இவளை வச்சுட்டு மேய்க்க முடியல. ஏம்மா உன்னை நாங்க என்னம்மா பண்ணோம்? நாங்க பாட்டுக்கு சும்மா தானம்மா இருக்கோம். அதுதான் சங்கடமா இருக்கு. ஒரு புக் எடுத்து படிக்கலாம், இந்த பாத்திரத்தை கழுவி போடலாம், இந்த வீட்டை பெருக்கலாம், ஒண்ணுமே செய்யாம சும்மா இருக்கிறதானட்டி கோவமா வருது. எப்பா ஒரு நாள் வீட்டுல இருந்த கூடாது, உனக்கு அப்படியே கண்ணெல்லாம் காந்திரும். ஆமா எனக்கு கண்ணு காந்தது, மூஞ்சி காந்தது, ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்காளுவோ. வாயில சூடுதான் இழுக்கணும். லீவே போட்டிருக்க கூடாது டி. வாயால பேசி பேசி சமாளிச்சிரும் ரெண்டும். என்னாச்சுன்னு தெரியலையே. இளிச்சக்கா, nettavalli, கீதா 3 வரையும் 2 நாள் ஆளைக்கானு எங்க ஒளிஞ்சு போனாலுவோ? எப்ப பார்த்தாலும் பங்கச்சக்கா பங்கச்சக்கான்னு இங்க தானே வந்து கிடக்கும் மூணும். ஆளை காணும், போனை போட்டு கேட்கணும் அப்புறமா. ஏட்டி அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காவளோ, அவங்களெல்லாம் காணும் தாண்டி அதை நம்மகிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு போதா? அவங்களாம் இருந்தாங்கன்னா இது இப்படி கத்தவே செய்யாது அம்மா. ஆமாட்டி, அவங்கெல்லாம் 3 நாள் ஆளையே காணோம். ஒருவேளை அம்மா விட்டுட்டு வேற எங்கேயும் போயிட்டாவளோ? சான்ஸே இல்லை, அவங்க அம்மா விட்டு எங்கேயுமே போக மாட்டாவோ, வேற ஏதாவது விஷயமா இருக்கும்.
எக்கா போதும், பீஜா தின்னதும் சப்பாத்தி தின்னதும் போதும். வாங்க போய் முதலிரவுக்கு ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு முடிச்சு விட்ருவோம்.
ஆமா, வந்த காரியத்தை விட்டுட்டு திங்கிற காரியத்தை பார்த்தாலே இப்படித்தான். எந்திரங்கட்டி, எந்த விஷயம் ஆரம்பிக்க எப்படி நல்லா தின்னுட்டு தான் ஆரம்பிக்கணும். யாவ் யாவ், நல்ல ஒத்தையிலே முழுங்கிட்டான். எந்திரிங்க. Come on girls go. மூணு பேரும் ஒரு படியா தெரியுது அளவோ ஏதோ இருக்கு.
எக்கா நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்க்கக்கூடாது. சம்பவம் இன்னைக்கு நடந்தே ஆகணும்.
Yes my Lord. சம்பவம் சம்பவம்னு ஏதோ காதுல விழுது. ஏதோ எனக்கு விஷம் கிசம் வச்சு கொல்ல போற அளவுல இவ்வளவுல நம்பவே கூடாது. இன்னைக்கு இவ்வளவு கையெல்லாம் எதுவும் வாங்கி தின்றக்கூடாது.
ஏங்க இந்த புக்ல வந்திருக்கிற விடுகதையை கண்டுபிடிச்சு தரீங்களா?
ஆ கூடு. ஐந்தில் வளையாதது டேஸில் வளையாது. என்ன வரும்?
50.
ஆ கரெக்டு. அப்ப அதை எழுதிரு.
ச்சே, என்ன அருமையா விளையாடுதாவோ. இதுக்கு எதுக்கு புருஷன் பொண்டாட்டி? ஆ அட கடவுளே, ஏ பிள்ளைகளா.
அண்ணி, இளிச்சக்கா, கீதாக்கா வாங்க.
தள்ளி உட்காரட்டி, நான் கொஞ்சம் உட்காரணும்.
அண்ணி அவர்கிட்ட இடிச்சிட்டு உட்கார ஒரு மாதிரி இருக்கு, இருங்க நான் இறங்குறேன்.
சோழி முடிஞ்சது போ.
நவுண்டுருட்டி, அது உன் புருஷன்.
மது இடிக்காத.
ஏங்க அண்ணி தாங்க நெரிக்காவோ.
ரெண்டு அரை மண்டலும் கேட்டுக்கிடுங்க. உங்களுக்கு இன்னைக்கு நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஐயையோ என்ன சொல்றீங்க?
ஏ இழிச்சு குட்டி, நான் சரியா தானே சொல்லுதே, எதுக்கு இப்படி சாக்காவுதா?
நீ கரெக்டா தான் பேசுத. அந்த பிள்ளை லெப்பை ஆயிட்டு.
ஓமா, அவளை லெப்ப லெப்பன்னு சொல்லி சொல்லி அவ பாரு இப்போ சூப்பர் ஆயிட்டா. இப்போ அடுத்த லெப்ப இதுதான் போல.
ஏட்டி உனக்கு பரீட்சை முடிஞ்சிட்டு நீ ரெண்டு பேரும் அன்பாயிட்டியோ, முடிச்சு விட்டுற வேண்டியதானே. ஒரு குழந்தை குழந்தை வந்துட்டேன்னா உங்க அத்தையும் மாறும்ல. ஆ வடிவு பட்டி பேய் பிடிச்ச மாதிரி அலையுது. ஏ அம்மா உங்களை எப்போ பிரிச்சு விடலான்ட்டு பேயா காத்துக்கிட்டு இருக்கு.
அப்படியா? கொஞ்ச நாள் போட்டுமே.
ஒரு 10 வருஷம் போட்டு மாமா.
ஆ சரிக்கா.
ஏட்டி இது சரிப்பட்டு வராதுன்னு நினைக்க. இவளை கூட்டி வீட்டுக்கு போயிரும் டி. அவன் யாரையாவது கல்யாணம் முடிச்சிட்டு சந்தோஷமா இருக்கட்டும்.
அப்போ அப்படி பண்ணுவோமா?
அண்ணி.
ஏக்கா, என்ன திடீர்னு அவசரமா இப்படி பேசிட்டு கிடக்கியோ?
ஏல ஆரியா, அதெல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் நடத்திடணும். இவங்க அம்மா தான் சொல்லி விட்டாவோ. இட்டி அத்தை பாட்டி தாண்டி சொல்லி விட்டுது, இன்னைக்கு எப்படியாவது போய் 2 நாள் முடிச்சு விட்டு வந்துருன்னு. அதாண்டி நாங்கள் அவசரமாக ஓடி வந்த எல்லா வேலையும் போட்டுவிட்டு.
சரி அண்ணி, உங்க இஷ்டம்.
சரி, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு டெக்கரேஷன்லாம் போட்டு வச்சுருக்கோம். ராத்திரி வந்து கூட்டு வரோம். நீ சேலைகளெல்லாம் ஒன்றும் கட்டிட்டு வர வேண்டாம், அந்த கிளவி ஏதாவது கண்டுபிடிச்சிரும். போன வாட்டியே கையெல்லாம் அறுத்துட்டு வாயை பிளந்துட்டு.
ஆமா, போன வாட்டி நிறைய கலாட்டா நடந்தது.
அதனால இந்த வாட்டி கேஷுவலா இருங்கோ. கேஷுவலா உங்களை நான் கூட்டு போறோம். அதனால எந்த ஆர்ப்பாட்டமும் பண்ணிடாதியோ.
சரிக்கா.
Be ready, be careful.
எதுக்கு அண்ணி?
அவன் ஒரு வாட்ட இங்கிலீஷ் பேசுவாமா. நீ ரெடியா இருமா, ஒரு 11 மணிக்கு நாங்க வாரோம்.
சரிக்கா.
என்ன மது, வாயை பழந்துட்டு உட்கார்ந்துருக்க?
இல்ல, ஒன்றும் இல்ல.
விடுகதை கண்டுபிடிப்போமா?
இல்ல, நாளைக்கு பாப்போம்.
பிள்ளைகளா, ரூம்பெல்லாம் ரெடி ஆயிட்டு இந்த ஆரியா பால் சொம்பு எடுத்துட்டு ஓடு.
ஏக்கா, பொண்ணு தானக்கா பால் செம்பு கொண்டு வரும்.
என் பையனுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு, எடுத்துட்டு போ. அவளை மெதுவாக கொண்டு வர. அப்போ அவள் கையில் கொண்டு போனால் உங்கள் அம்மைக்கு டவுட் வந்துடும்ல.
சம்பிரதாயம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க நேரம் இல்ல. கிளம்பி வர்றதுக்குள்ள போங்கய்யா, உள்ள போங்கோ. சரி, நம்ம வழக்கப்படி மாப்பிள்ளை கையில பால் சோம்பு இருக்கட்டுமே, நம்ம ஒரு புதுசா ட்ரை பண்ணுவோமே. என்னடி நடக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கியோ?
யாத்தே கிளடு வந்துட்ட.
ஐ வடிவு மம்மி, அழகா இருக்க, ரொம்ப அழகா இருக்க நீ. நடிக்காதங்கட்டி, எதுக்கிட்டே அவங்க ரெண்டு பேரும் நிக்காவோ? உன் கையில என்னட்டி பால் செம்பு?
ஆ வாங்க கருங்கலவி, சி வாங்க வடிவு பாட்டி. அது ஒன்றும் இல்லை, ஆரியாவுக்கு ஒரே வயித்தை கலக்கிட்டான். ஒரே பாத்ரூம் போயிட்டே நிற்காம போகுதான். லூஸ் மோசனு பேதியில போகுதுங்க அவளா, அந்த மாதிரி போகுதான். அதான் ஒரு செம்பு நிறைய பால் குடி சரியாயிரும்னு சொன்னேன்.
முட்டாள் தனமா பேசுற. பால் குடிச்சா கூட கொஞ்சம் தான் கலக்கும். ஏழை நீ அம்மிட்ட சொல்ல மாட்டியா?
இல்லம்மா, அது வந்து ஒன்றும் இல்லம்மா.
என்ன ஆளாளுக்கு வந்து போயின்னு இழுத்துட்டு இருக்கியோ? என்ன விஷயம் சொல்லுங்கட்டி.
அதான் சொல்லுதோம்ல வடிவு பாட்டி, இது வெறும் பால் கிடையாது. இந்த மாதிரி லூஸ் மோஷன் நிற்கிறதுக்கான சில பல மருந்துகளெல்லாம் போட்டு நாங்கள் தயாரித்து கொடுத்துருக்கோம். அவன் அதை உள்ளே போய் குடிச்சிட்டு தூங்கட்டும். இந்த ஆரியா போ போ, உள்ளே எடுத்துட்டு போ.
எடி கிளவி ஏதாட்டும் ஐஸ் வச்சு தள்ளிட்டு போட்டி. வடிவு மம்மி, ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி உனக்கு முத்தம் கொடுக்கணும். அம்மா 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 அம்மா. சீ வீடு மூஞ்செல்லாம் அழுக்காக்கிட்டு இருக்காத. தங்க மம்மி, செல்ல மம்மி, மம்மி உன் கையால ஒரு கிளாஸ் பால் கொடு மம்மி. ராத்திரியே உசுறு போனா கூட ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும் மம்மி. வா வா வா, போலாம் போலாம். ஏன் விடுட்டி, அவட்ட வாங்கி குடி. சீ, அந்த பால்லாம் நான் குடிக்க மாட்டேன். அது பேதி நிற்கிற மாத்திரெல்லாம் போட்டிருக்கு. வடிவு மம்மி வாங்க வாங்க. மம்மி மம்மி வடிவு மம்மி, எங்க அழகு தங்க மம்மி, கோணவாய் மம்மி, மூக்கில்லாத மம்மி. ஏ என்னைய விடுட்டி, எட்டி எதுக்கிட்டி இப்ப தள்ளிட்டு போற? மம்மி மம்மி மம்மி, அழகு மம்மி, வா மம்மி. எட்டி கிளவி அவ கரெக்ட் பண்ணிட்டாட்டி. எட்டி இவனை சீக்கிரம் அனுப்பிட்டி.
ஏ ஆரியா, அப்படியே மங்குனி மாதிரி நிற்காத, இந்த வாங்கிட்டு உள்ளே போப்பா. இப்போ கூட பாக்ஸிங் பண்ணுற மாதிரியே கையை வச்சுக்கிட்டு இருக்கான். சரி போ.
இப்ப என்னை குத்தி குத்தி கொண்டு போடாதப்பா, போப்பா.
இரி, அவன் போய் டோர் சாத்தட்டும், அதுக்கு அடுத்தது நம்ம போவோம்.
என்னது நம்மளா?
ஏம்மா தெரியாம ஒரு ஃப்ளோவில் பேசிட்டேன், அவ போவா.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? போயிட்டானா போயிட்டானா போயிட்டானா?
ஏன் கத்துறீங்க? ஏன் கத்துறீங்க? எதுக்கு கத்துறீங்க?
ஏன் கத்துறீங்க ஏன் கத்துறீங்கன்னு நீ ஏன் மட்டும் இப்படி கத்துற?
கிழவி எங்க?
பாசமா பேசி பேசி முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து பெட்ரூம்ல கொண்டு பூட்டி வச்சுட்டு வந்துட்டேன். Very good, well done my boy.
கரு, நமக்கு நேரம் இல்லை, சட்டு புட்டு உள்ளத்தை போய் காரியத்தை முடிச்சுட்டு வா.
ஐயோ அண்ணி, என்ன இப்படிலாம் பேசுறீங்க?
வேற வழி இல்லை, உங்க அம்மா சொன்னதை நான் நிறைவேற்றி ஆகணும். சீக்கிரமா ஒரு தம்பியோ ஒரு தங்கச்சியோ வரணும். யாருக்கு? நம்ம செர்லின் பாப்பாக்கு.
செர்லினுக்கு தம்பி இல்லைன்னா தங்கச்சி வரணும்னா நீ தானே அடுத்த பிள்ளை பெக்கணும். அது எப்படி இவளுக்கு மொறா வரும்? ஆ
ஏம்மா முறை பார்க்குற முனியம்மா, ஆளை விடுங்க தாய், எட்டி சீக்கிரம் கிளம்பு.
மருமகளே மருமகளே போ போ, உன் வலது காலை எடுத்து வைத்து போ போ, குளம் விளக்கும் குளமகளே போ போ, எங்கள் கூட விட்டு கூடு பாய போ போ. இது என்னட்டி பாட்டு? கூடு விட்டு கூடு பாயறது? நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டா பாடுதோம், வாயில வந்ததை பாடுதோம். சரி சீக்கிரம் போட்டி, வேகம் வேகம் வேகம், சீக்கிரம் போ போ போ, எங்கேயும் நிக்காத நிக்காத நிக்காத.
எனக்கு நாடோடிகள் படத்தில் வந்து ஒரு பாட்டு வரும் பத்தியெல்லாம், லவ்வர்ஸ் சேர்த்து வைக்க ஒரு பாட்டு வருமே, சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ, அதான் ஞாபகத்துக்கு வருதுக்கா இந்த சீனை பார்க்கும்போது.
அந்த சீனில் எல்லாருக்கும் மண்டையில அடி, காலால அடி, அங்க அடி இங்க அடின்னு விழும். நமக்கு விழட்டுமா? ஏம்மா வேண்டாம், வாழ்க்கையில நிறைய அடி பார்த்தாச்சு. ஆஹா, இனி உடம்பு தாங்காது. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
என்னங்க அவங்க இப்படிலாம் பண்றாங்க?
சரி, பெரியவங்க சொல்றாங்கல்ல.
<laughs>
கேட்டி கதவு திறக்கிற சத்தம் கேட்க எந்திரங்கிட்டி எந்திரங்கிட்டி. வாட்டி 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 எட்டி போன காரியம் நல்லபடியா முடிஞ்சதாட்டி முடிஞ்சதாட்டி.
போங்கக்கா.
ஏட்டி சொல்லிட்டு போ, இல்லைன்னா நாங்கள் அடுத்த நாளைக்கு ஏற்பாடு பண்ணணும் டி. எங்கள் நேரத்தெல்லாம் வீணாக்காத.
எட்டி என்னாச்சுட்டி? எட்டி சொல்லிட்டு போட்டி, ராத்திரிலாம் கொசுக்கடியில கடந்துக்கிட்டு தூங்கவே இல்லை தெரியுமா? எட்டி சொல்லிட்டு போட்டி.
போங்கக்கா.
எப்படி நீ சொன்னாதான் நாங்கள் வீட்டுக்கு போக முடியும். இல்லை எத்தனை நாள் ஆனாலும் ஏதாவது ஒரு ட்ராமா பண்ணி இங்கே தான் பிள்ளை கிடக்கணும். எப்போ சொல்லிட்டு போப?
போங்க அண்ணி.
ஏம்மா அந்த பிள்ளைக்கு மெண்டல் பிடிச்சிட்டு போல, எது கேட்டாலும் போங்க போங்க. எப்போ முடிஞ்சதா முடியலையா சொல்லுப்பே. எப்போ கொசுக்கடியில தினமும் படுக்க முடியாது. எட்டி இந்த மெண்டல் என்ன லூஸ் மாதிரி எதை போங்க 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 காண்டு போகுது. என்ன செய்யப்போ
எக்கருக்கு பிடிச்சவளகளா அவ வெக்கப்பட்டு தாண்டி போறா. எல்லாம் நல்லபடியா தான் முடிஞ்சிருக்கும். இது கூட புரியாத மக்களா இருக்குலையே, உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்னதான் செய்வோம்? வாங்க வீட்டுக்கு போவோம்.
இல்லை இழிச்சக்க ஏதோ பிரச்சனை இருக்காத அந்த பிள்ளை போங்கக்கா போங்கன்னுட்டு போகுது.
அட கடவுளே, இவளெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணவோ? அவ சிரிச்சுட்டே தானே போறா. அவ ஒன்னும் சோகமா போலையே. வாங்கட்டி மெண்டலுலா.
நம்பி போலாமாட்டி?
ஆமாம், அவள் தான் ஒன்றும் சொல்ல மாட்டுக்கால, சிரிச்சு வெக்கப்பட்ட மாதிரி தான் போன மாதிரி தெரிஞ்சுது. சரி என்னமோ போங்க, நம்ம போவோம். நம்ம நினச்ச காரியத்தை முடிச்சாச்சு.
படைவு மம்மிட்ட மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஏக்கா உங்களுக்கு நிஜமாலுமே அந்த கிழவி மேலே பாசம் உண்டோ? மம்மி மம்மி மம்மின்னு பாசமாக இருக்கியோ? உங்களுக்கு மம்மி இல்லைனாலும் அந்த பாசத்தை இதுகிட்ட காட்டுதியலோ?
எனக்கு மம்மி இல்லைங்கிற அது உண்மைதான். இதுக்கிட்ட நான் மம்மி மம்மின்னு எல்லாரும் உண்மையிலேயே ஒட்டிக்கிறேன், அதுவும் உண்மைதான். ஆனால் அதுக்கெல்லாம் அந்த மாதிரி அன்பே கிடையாது. அது ரொம்ப காரியக்காரி. ஐடியா சொல்லு ஐடியா சொல்லு, பிரிச்சு விடணும் பிரிச்சு விடணுங்க. நான் எல்லாரும் உண்மையிலேயே மம்மி மம்மின்னு போய் முத்துவேன், அன்பா இருப்பேன். சிலரும் மடியெல்லாம் படுப்பேன்டி, தள்ளி தள்ளி விட்றோம் கருங்களவி.
நீங்கள் அப்படி இதுக்கிட்ட போய் மம்மி மம்மின்னு இருக்கிறதுக்கு எங்கள் அத்தை பாட்டிக்கிட்ட பாசமாக இருந்தால் கூட நல்லா அன்பாக பார்த்துக்கிடும்க்கா. அதெல்லாம் நல்லா பேசினா நல்லபடியாக தான் இருக்கும். நம்ம ஏதாவது திமிரு பண்ணாதான் அது பதிலுக்கு பயங்கரமாக திமிரு பண்ணும்.
என்ன செய்யறது, சில விஷயம் அதுவாக தானா அமையும். கிளவியே மம்மி மம்மின்னு கூப்பிட்டு பழகிட்டேன். இனி வேற யாரையும் கூப்பிட வராது. சரி, ஓடுற வரைக்கும் ஓடட்டும். இனி அதுக்கிட்ட ஒரு 3000 ரூபாய் கைமாத்தா வாங்கணும்.
அதான பார்த்தேன், நான் கூட கொஞ்சம் நம்பிட்டேன் இந்த மம்மி ட்ராமாவை. நீங்கள் சரியான ஆளு தான். போங்க போங்க, நடத்துங்க.
நோ நோ, இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் உண்மைதான். உண்மையிலேயே எனக்கு அதுக்கிட்ட மம்மின்னு ஒரு பாசம் இருக்குட்டே. ஆனால் கொஞ்சம் காசும் வாங்க வேண்டியது இருக்கே. <laughs> போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ, உங்கள் காட்டில் மழை தான், போங்க.
<laughs>
ஊ ஊ ஊ சிவா மாமா, சிவா மாமா, சிவா மாமா. ஊ ஊ ஊ சிவா மாமா, சிவா மாமா. ஊ ஊ ஊ. ஸ்பீடு ஸ்பீடு, இன்னும் ஸ்பீடு, இன்னும் ஸ்பீடு. ஐயோ, அந்த சொறி மூஞ்ச காணுமே. அவளை எப்படி எனக்கு வெறுப்பேத்தலாம்னு நினைச்சேன். ஊ ஊ ஊ சிவா மாமா, சிவா மாமா, சிவா மாமா.
சத்தம் போடாம அமைதியாவா.
எங்க மாமா, நான் அப்படிதான் சத்தம் போடுவேன். ஐயோ, இந்த சொறி மூஞ்ச காணுமே, வெறுப்பேத்தலாம்னு நினைச்சேன். சார், இன்னைக்கு வந்தது வேஸ்டா போச்சு.
நாளையில இருந்து பஸ்ல போயிரு. இல்லைன்னா உன் வண்டி எடுத்துட்டு வர சொல்லு உங்க அப்பாட்ட. டெய்லி என்னால டிரா பண்ண முடியாது.
ஓகே ஓகே சிவா மாமா, சிவா மாமா, சிவா மாமா. ஓ ஷிட், எனக்கு அந்த சொறி மூஞ்சி வரல. அவளை வெறுப்பேத்தவே முடியல. ஷிட்.